பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, paruppu vadai premix வந்து நம்ம செய்ய போகிறோங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே உளுந்து வடை premix வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அது நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அது போலவே இன்றைக்கி வந்து மசால் வடைன்னு சொல்லலாம் அல்லது பருப்பு வடைன்னு சொல்லலாம். அந்த paruppu vadai premix வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
paruppu vadai premix செய்யறதுக்கு நம்ம நாலு விதமான பருப்பு எடுத்துருக்கோங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வடைப்பருப்பு அரை கிலோ, துவரம்பருப்பு கால் கிலோ, கடலைப்பருப்பு கால் கிலோ, பாசிப்பருப்பு கால் கிலோ, அது கூடவே அரிசி கால் கிலோ. நம்ம வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு வச்சுருக்கிற அரிசி எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம எடுத்துருக்கோம். இப்போ இந்த அஞ்சு பொருளுமே நல்லா மூணு முறை கழுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து மூணு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்ஸ்டன்ட் வடை மிக்ஸுக்கு நம்ம ஊற வச்சுருந்த பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. ஆறு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு காட்டன் கிளாத்தில் வந்துட்டு இதை போட்டுட்டு நல்ல வெயிலில் ஒரு நாள் பூரா நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம்.
Paruppu vadai premix செய்யறதுக்கு நம்ம ஊற வச்சு கழுவி காய போட்ட பருப்பு எல்லாமே நல்லா காஞ்சிருச்சுங்க. ரெண்டு நாள் காய வச்சு எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறு நல்லா காஞ்சிருக்கு. இதுக்கப்புறமா நம்ம ப்ரீமிக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Paruppu vadai premix செய்ய தேவையான பொருட்கள்: காய வைத்த பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்து ஒன்றரை கிலோ, சோம்பு முப்பது கிராம், கிராம்பு நாலு கிராம், காய வைத்த பூண்டு முப்பது கிராம், வரமிளகாய் முப்பது கிராம், பட்டை எட்டு கிராம், காய வைத்த இஞ்சி அஞ்சு கிராம். Paruppu vadai premix செய்யறதுக்கு எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே நம்ம ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இதை நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது ஊறி வந்துடும், பெருசாயிரும். அதனால் சின்ன சின்ன ரவையாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். வடை ப்ரீமிக்ஸ்க்கு எடுத்து வச்சுருந்த எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இது வந்து சின்ன சின்ன ரவை சைஸில் இருக்குது. இதை நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வடை ப்ரீமிக்ஸ் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருக்காங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியாச்சு. நீங்கள் கண்ணாடி பாட்டில் அல்லது ஏர்டைட்டான எந்த கண்டெய்னரில் வேணால் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நம்ம வெளியவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது குறைஞ்சபட்சம் மூணு மாதம் வரைக்கும் பயன்படுத்தலாங்க. நம்ம வந்து இதுக்கு தேவையான வடைப்பருப்பு எல்லாமே நல்லா ட்ரையாக காஞ்சிருக்கணும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சிருந்ததுன்னா இதை வந்து நம்ம மூணு மாதம் வரைக்குமே பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ வடைப்பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வடை ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி நம்ம வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வடை ப்ரீமிக்ஸை இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துக்கலாம். இந்த மாவு எடுக்கும்போது போடக்கூடிய கரண்டியும் நல்லா ட்ரையாக இருக்கணுங்க, எந்த வித ஈரப்பதமும் இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம ஒரு கப்பு ப்ரீமிக்ஸ் எடுத்திருக்கோம். அதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு முக்கால் கப்பு தண்ணி. அந்த தண்ணியை சேர்த்து நல்லா இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். நம்ம வடை ப்ரீமிக்ஸாக ஒரு கப்பில் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்து வச்சுருந்தோம். அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வடை ப்ரீமிக்ஸ் வந்து நம்ம தண்ணியில் கலந்து ஊற வச்சுருந்தா நல்லா ஊறி வந்திருக்கு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துறது. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு பார்த்துட்டு நீங்கள் வடை போட்டுக்கலாம். நம்ம வடை ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி வடை மாவு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இதை வந்துட்டு சூடான எண்ணெயில் தட்டி போட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நம்ம பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள், வடை நல்லா இருக்குது. இதை நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம வடை ப்ரீமிக்ஸ் செஞ்சுருக்கோங்க. அதை பயன்படுத்தி வடையும் நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வடையை வந்து எண்ணெய் குடிக்காது. அது மட்டும் இல்லாமல் மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டான வடையாக கிடைக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான வடையாக செஞ்சுருக்கோம். இந்த வடை ப்ரீமிக்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வடை ப்ரீமிக்ஸ் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வயதானவர்கள் பேச்சுலர்ஸாக இருக்காங்க, ஒரு தாத்தா பாட்டி தனியாக சமைச்சு சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க சாப்பிட்றது ஒரு வடை ரெண்டு வடை தான் சாப்பிடுவாங்க. அதுக்காக வந்து நம்ம பருப்பு ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அல்லது கிரைண்டரில் போட்டு அரைச்சி அதெல்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு கப்பில் சேர்த்துட்டு ஒரு துளியோண்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்து பிசைஞ்சு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, கை குழந்தையை வச்சுருக்கவங்களுக்கு சரி, வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் நிறைய நிறைய ப்ரீமிக்ஸ் வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது வந்து நிறைய ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, எனக்கு வந்து ஊற வைக்கிறதுக்கு கூட டைம் இல்லைங்க, போட்டோன்னே எனக்கு செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு காமிங்கன்னா நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகலாம் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரீமிக்ஸாக நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்களே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம paruppu vadai premix செஞ்சு அதை வச்சு நம்ம பருப்பு வடையும் செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.